வாழ்க்கையை சுவாரஸ்யமாக ஆக்கணும், போர் அடிக்கக்கூடாது. எல்லாத்துலேயுமே அப்படிதான் சார். இல்லை, நிறைய பேரை பார்த்துருக்கேன். இந்த ஓசியில் கிடைக்கிற கேலண்டரில் நாலு கேலண்டர் அதை வச்சுட்டு அதில் வந்து எவனோ எழுதுனது சார், ஒவ்வொரு ராசிக்கும் இன்றைய நாள்னு. அதெல்லாம் சீரியஸாக எடுத்துக்கலாமா சார்? இன்னைக்கு காலையிலே போட்டான் டேட்டுக்கு, எனக்கு டைம் சரியில்லை. ஏய், நான் கூட அதை படிப்பேன் சார், படிப்பேன். யோக நாள் அப்படின்னு இருக்கும், அப்பா அப்படின்னு போயிடுவேன். சில நாள் சிக்கல் உண்டாகும்னு போட்டிருக்கோம். அன்னைக்கு பாரதியார் நினச்சிப்பேன், ஜோதிடம் இகழ், இதெல்லாம் பொய் அப்படின்னு நினச்சிட்டு போயிடுவேன். அவ்வளோதான், நம்ம மனசு தான் சார். சில பேர் கேள்வி கேட்டே சாவடிப்பான். மற்றவங்க பேச்சை சீரியஸாக எடுத்துக்கிட்டே விட்டுணும் சார். எஸ்பெஷலி ஒய்ஃபு, அவங்க கவலையே வேறங்க, நம்ம லெவல்லலாம் இல்லை சார். திடீர்னு பார்க்குறேன் அன்னைக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என் சோகம் வேற. என் ஒய்ஃப் அப்போ தான் வந்து எங்க எங்க மாவு உயரமாகவே ஆகலைன்னா ஆ அப்படின்னா, என்னது மாவு உயரமாகலைன்னு? அதுக்கு அவ சொல்கிற அர்த்தம் என்னென்னா, மாவு அரைச்சி போட்டால் அடுத்த நாள் புளிச்சு ஹைட் ஆகுமா, அன்னைக்கு ஹைட் ஆகலையா, அது அவளுக்கு கவலை. நான் சொன்னேன், ஐம்பது வயசில் நானே உயரமாகலை, உனக்கு அதை பற்றி கவலை இல்லை, மாவு உயரம் ஆகலைன்னு எது எதுக்கு கவலைப்படுறதுன்னு இல்லை சார். சில பேர் கேள்வி கேட்டு நாசம் பண்ணுவான், நிறைய பேர் அதுக்கே சுற்றின்னு இருக்கான். ஒன்று மட்டும் நிச்சயம், நீங்கள் நீங்களாகவே இருங்கள், அப்பொழுதுதான் உங்களுக்கு துன்பமே வராது. மற்றவங்க பேச்சுக்கு காது கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னா ஒவ்வொரு நாளும் துன்பம் தான். ஏன்னா சார், ஒருத்தன் நினைச்சானா ஒருத்தன் நினைச்சானா இன்னைக்கு உங்களை பேஷண்ட்டாக மாற்றிட முடியும் சார். பேசிய தெருமுனைக்கு ஸ்கூட்டரில் ஃப்ரெஷ்ஷாக வரேன், ஃப்ரெண்டு நிற்கிறான் சார். எப்படிங்கிறேன்னா நல்லா இருக்கேன்னா இல்லையேன்றான். நான் நல்லா இருக்கேன்னு நான் சொல்கிறேன், இல்லையேன்றான். டேய் நல்லா சொன்ன நம்பிடுவேனா? அவன் இழைச்சிருக்க, கண்ணு கீழே கருப்பு வந்துடுச்சு, கண்ணன் டொக்கு போயிடுச்சு சார். பாருங்க சார், இவ்வளவும் சொல்ல சொல்ல எனக்கு லைட்டாக ஜுரம் வர மாதிரி ஆயிடுச்சு, முடி கூட கொட்டினா மாதிரி இருக்குதுன்னா முடிஞ்சு போச்சு. அதாவது என்னை ஏதாவது நர்சிங் ஹோமில் அட்மிட் பண்ணாமல் போகிறது இல்லைன்னு முடிவோடு இருக்கிறான் சார். என்ன பண்ணுவீங்க? அடுத்தது கேட்டான், சுகர் இருக்கா? இல்லை. பிபி? இல்லை. வயசு ஐம்பத்தி ரெண்டு. வரும் வரும். ஏன் எனக்கு வந்திருக்க நீ நானும் ஒரே வயசு தானே, இவன் என்னங்க பண்ண முடியும்? டெய்லி நம்ம கோயிலுக்கு போகிறது கொடுங்க, டெய்லி கோயிலுக்கு போனால் கூட பயமாக இருக்குங்க. அன்றைக்கி எனக்கு தெரிஞ்ச ஒருத்தன் வந்து என்ன டெய்லி கோயிலுக்கு வர ஏதாவது பிரச்சனையா அப்படின்றான். அதான் பிரச்சனைனா தான் கோயிலுக்கு வரணும்னு அவன் முடிவு பண்ணிக்கிறான். நான் சொன்னேன், அப்படி இல்லை, நான் ஃப்ரீயாக இருக்கும் போதெல்லாம் கோயிலுக்கு வருவேன். டெய் டெய்லிலாம் கோயிலுக்கு வராத அப்படின்னா. ஏன்டா அப்படின்னா, இப்போல்லாம் கோயிலில் சிசிடிவி வச்சுருக்கானுங்கண்ணா. சார் அதனால எனக்கு என்னடாண்ணா? இல்லைடா, கோயிலில் திடீர்னு ஏதாவது காணாது போச்சுன்னா சிசிடிவியில் நீ டெய்லி வர்றது தெரிஞ்சு என் கோயிலுக்கு கூப்பிடுவாங்கண்ணா. முடிஞ்சு போச்சு. அன்னிலேருந்து கோயிலுக்கு போனால் வாசல்லேருந்து கும்பிட்டுட்டு ஓடிடுறேன் சார். நான் ஒரு ஃப்ளாட்டு வாங்கி ஃபஸ்ட் ஃப்ளோரில் வாங்கினேன்.
என் ஒய்ஃப் அப்பவே சொன்னாங்க, சில வாட்டி நல்லதெல்லாம் சொல்லுவாங்க, கிரகப்பிரவேசம்லாம் வேணான்னு. அவளுக்கு என்னன்னா கிரகப்பிரவேசம் வச்சா எங்கள் அம்மா அப்பாலாம் வருவாங்க, என் தங்கச்சிலாம் வரும், அதுக்காகவே கிரகப்பிரவேசம் வேணாம், நான் அடமுடிச்சு வேணும்னு. ஊர்லேருந்து எங்கள் மாமா வந்தார். சார் எங்கள் மாமா திருச்சியிலேருந்து வராரு, அவர் படிப்பறிவு இல்லாதவர், விவசாயி, அவருக்கு அவ்வளோ இது கிடையாது. வந்துட்டார். வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்தார், நல்லா இருக்கே. அப்புறம் என்ன பண்ணாங்க, நடு ஹாலில் இடுப்பில் கை வச்சுக்கினாரு எங்கள் மாமா. ஆமாம், பசங்க வளர்ந்ததுன்னா இந்த பக்கம் இடித்து ஒரு ரூம் கட்டிக்கலாமா அப்படின்னாரு. ஃப்ளாட்டு. நான் சொன்னேன், இல்லை மாமா, இந்த செவுரு வந்து பக்கத்து ஃப்ளாட்டுக்காரனுக்கும் சொந்தம் அப்படின்னா. அப்போ இந்த பக்கம் இதுவும் அப்படிதான். அப்போ இது அதாவது செகண்ட் ஃப்ளோர்காரனுக்கு அதான் கிரவுண்டு. அப்போ இது என்னது கிரவுண்ட் ஃப்ளோர்காரனுக்கு இதான் சீலிங். என்ன ஒரு கேள்வி கேட்டாருங்க, ஏண்டா இந்த செவுரு கேட்டால் உந்து இல்லை அவந்துன்ற, இந்த செவுரு கேட்டால் உந்து இல்லை அவந்துன்ற, அது அவந்துன்ற, இது அவந்துல்ல, அறுபத்தஞ்சு ரூபா குத்து குத்து என்னடா வாங்கினேன் நீ, வெறும் இடம் காத்தா அப்படின்னாரு. எனக்கே பயந்துட்டேன். சில பேர் சார் தமிழ் பேசுறது நாகரிகம் சார், நம்ம ஆளுங்களே இங்கிலீஷ் பேசுகிறான், சில இங்கிலீஷில் எனக்கு புரியவே இல்லை. வீட்டுக்கு வர்றவங்ககிட்ட காஃபி சாப்பிட்றியானா நோ I am good அப்படின்னா. டே சாப்பிட்றியானா வேணும் வானா சொல்லு, அது என்ன லாங்குவேஜ்னு தெரியல, எனக்கு எதுக்கு சொல்கிறான்னு தெரியல. நோ I am good அப்படின்னா அப்படின்னா காபி சாப்பிட்றியான்னு கேட்டவன் பேடா, நீ என்ன சொல்ல வர? இப்போ உபசரிப்பே மாறிடுச்சு சார். ஒரு காலத்தில் சொந்தக்காரன் வீட்டுக்கு போய் காலிங் பெல் வச்சா வராதவங்க வந்திருக்கீங்க வாங்க, இன்றைக்கி தான் காக்கா கத்துச்சு, நீங்கள் வருவீங்கன்னு எனக்கு தெரியும், பார்த்து பார்த்து இப்படிலாம் பேசின காலம் போயிடுச்சு. இப்போ காலிங் பெல் வச்சா குரியர் பையனை பார்க்குற மாதிரி பார்க்குறாங்க. அவங்களே சொல்கிறாங்க, ஃபோன் பண்ணிட்டு வரக்கூடாது வாங்க.